Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. அந்த பிளாஸ்டிக் மூடியை ஒரு சூப்பரான ஆர்கனைசராக, அதுவும் ஜீரோ காஸ்ட்டில் வந்து மாற்ற முடியுங்க. பாருங்கள், அந்த மூடிக்கு மேலே மார்க்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வி ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. டாப்பில் மட்டும் இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரா பண்ணி முடித்த பிறகு நான் எப்படி ஹோல்ஸ் போட்டேனோ அதே மாதிரி நீங்களும் கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எப்படி நம்ம மார்க் பண்ணமோ அதே மாதிரி கட் போட்டுக்கணுங்க. கட் போட்டுட்டு அந்த பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி வளைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, பிரதீக்ஷா, மேனகா, சுஜா, குமார், மது இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து மார்க் பண்ண மாதிரியே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் எல்லாத்தையுமே வெளிப்பக்கமாக இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டேங்க. இந்த பிளாஸ்டிக்கை வெளிப்பக்கமாக வளைச்சி விட்ட பிறகு அது ஒரு ஹூக் மாதிரி உங்களுக்கு மாறிடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம கலர் டேப் எடுத்துக்கலாம். கலர் டேப் எடுத்து இந்த ஆர்கனைசரை அழகாக டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கலர் டேப்புடைய லாஸ்ட் எண்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கேப் இருக்கும் இல்லையா, அந்த டேப் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய டேப்பை வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்த அந்த டேப்பை இந்த மாதிரி மடித்து ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கீ செயின் ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இதில் வந்து கீஸ்லாம் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மேலே போட்ட அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. ஹேங் பண்ணிவிட்டு அந்த ஹூக் மாதிரி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அது எல்லாத்துலேயுமே நம்ம இந்த மாதிரி கீஸை வந்து ஹேங் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. இதில் கீ செயின்ஸ் மட்டும் இல்லை, ஐடி கார்ட்ஸும் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை நான் கட் பண்ணுற மாதிரி டாப் போர்ஷனில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டம் போர்ஷனை இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பெரிய சைஸ் மூடியை வந்து எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த போர்ஷனை க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ரைஸோ இல்லை வந்து சாண்டோ ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் வந்து தேவையான அளவுக்கு பஞ்சு வந்து உள்ளே வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு துணி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. கயிறு யூஸ் பண்ணியும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் எடுத்து இதுக்கு மேலே வந்து போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த துணி மூட்டையை மேலே வந்து வச்சு விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வைக்கணும். இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
அந்த பாட்டில் மேலே கட் பண்ணி ஒட்டணும் இல்லைங்களா, அந்த பாட்டிலுக்கு மட்டும் தான் நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். கீழே ஒட்டின மூடிக்கு வந்து பெயிண்ட் பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணும்பொழுது பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக அழகாக இருக்குங்க. பாருங்கள், பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டேன். பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க ஃபேன் காற்றுல. இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்த பிறகு அந்த துணி மூட்டையை இதுக்குள்ளே வந்து வச்சு விட்டுட்டு க்ளூ அப்ளை பண்ணி சுற்றி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஊசி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி நீங்கள் உங்களுடைய ஸ்டடி டேபிளில் வச்சுக்கலாங்க. ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. குண்டூசி, அதுக்கப்புறம் துணி தைக்கிற ஊசி எல்லாத்தையுமே இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஊசி ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் ஒரு பூஜை அறை குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் கரை படிஞ்சிருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக செங்கல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த செங்கல்ல நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செங்கல்லாம் கிடைச்சிது அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த செங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுங்க. பாருங்கள், நல்லா பொடிச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக சலிச்சிங்க அப்படின்னா அதில் இடிபடாத அந்த துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். பெரிய பீஸ்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப பொடியாக இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. அந்த புளியை நல்லா தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுட்டு அந்த புளி கரைசலை வந்து இந்த செங்கல் பொடி கூட ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புளி இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட மூணாவதாக ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 பொருளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கலவையை யூஸ் பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் சூப்பராக பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கையில் இதை தான் தேய்ச்சி கொடுக்குறேன். நீங்கள் கையில் தேய்க்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தேங்காய் பஞ்சு வச்சு தேங்காய் நார் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ரொம்பலாம் ஃபோர்ஸாக தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும், பளிச்சுன்னு ரிசல்ட் வந்து கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆயில் படிஞ்சு ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சாரீ சுடிதார்லாம் போடும்பொழுது சாரீக்கு பின் பண்ணுவோம். அதே மாதிரி ஷால்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரில் பின் பண்ணுவோம். அப்படி பின் பண்ணும்பொழுது பின் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின் பண்ணுற இடத்துல கிளாத்துக்குள்ளே இன்சர்ட் ஆகிடும். பின்னை எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸாக எடுத்தோம் அப்படின்னா துணியுமே கிழிஞ்சு போயிடுங்க.
ஸோ நல்ல சாரியாக இருக்கும். பட் இந்த பின்னால் என்ன ஆகும்னா சாரீலாம் கிழிஞ்சு போயிடும். சுடிதாரும் அப்படிதாங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட நெயில் பாலிஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷ் இல்லைன்னா இந்த மாதிரி பெயிண்ட் இருந்தாலும் ஓகே தான். ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பின்னுடைய பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி நீங்கள் அந்த லூப் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பெயிண்ட் பண்ணி விட்டுருங்க. அந்த லூப் வந்து க்ளோஸ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு பெயிண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம பின் பண்ணோம் அப்படின்னா அந்த லூப்புக்கு உள்ள கிளாத் வந்து பார்த்திங்கன்னா போகவே போகாதுங்க. பாருங்கள், நான் இன்சர்ட் பண்ணி காட்டுறேன். நம்ம எந்த அளவுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் மட்டும்தான் அந்த பின் வந்து இன்சர்ட் ஆகும் கிளாத்தில். எந்த இடத்துல அந்த நெயில் பாலிஷ் வந்து படிஞ்சிருக்கோ அந்த இடத்துக்கு உங்களுக்கு கிளாத் வந்து நுழையவே நுழையாதுங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, உங்களுடைய கண்ணாடி பொருட்களை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ப்ளே பட்டன் எடுத்திருக்கேன். இந்த ப்ளே பட்டன் வந்து ரொம்ப நாள் ஹேங் பண்ணி வச்சதால் நிறைய டஸ்ட்டு படிஞ்சிருந்துச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். பாருங்கள், கொஞ்சமாக பேஸ்ட், ரொம்பலாம் இல்லைங்க, லைட்டாக வந்து பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த பேஸ்ட் வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு நல்லா கை வச்சு கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. சுத்தமான கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் இந்த தண்ணியை நனைச்சி நீங்கள் டிவியாக இருக்கட்டும், இல்லை கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லை கிஃப்ட் ஐட்டம்ஸ், கண்ணாடியால் ஆன கிஃப்ட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா பளிச்சுன்னு வந்து புதுசு மாதிரி மாறிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாத்தில் அந்த தண்ணியை வந்து நனைச்சிக்கிட்டு அழகாக நீங்கள் தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதும், பளிச்சுன்னு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. ரொம்ப ஷைனிங்காகவும் ரிசல்ட் கிடைக்கும், பளபளனும் இருக்குங்க. எந்த பொருளை நீங்கள் க்ளீன் பண்ணாலும் அந்த பொருள் புதுசு மாதிரி மாறிடுங்க. பாருங்கள், இந்த உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி தான் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ணாடி இருக்கிற இடத்துல நிறையவே டஸ்ட் படிஞ்சிருந்தது. பட் க்ளீன் பண்ணும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஈஸியாக க்ளீன் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளே பட்டனுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டை எல்லார் வீட்லேயுமே டிவி இருக்குங்க. அந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்கும். பட் கண்ணில் பார்க்கறதுக்கு நமக்கு தெரியாது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டிவி பளிச்சுன்னு வந்து சூப்பராக தெரியும் க்ளீன் பண்ணி முடித்த பிறகு. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈரத்துணி நனைச்சி ஒரு முறை தொடச்சி எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஈரம் இல்லாமல் ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் கிடச்சிரும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இப்போ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் தனியாக லிக்விட்லாம் வாங்கி பணத்தை வீணாக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்கேட் பேஸ்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும், சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. பேக் சைட்லையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுடைய நேமும் நம்மளுடைய Pass Samayal சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நம்மளுடைய ப்ளே பட்டன் எவ்வளோ சூப்பராக வந்து பளிச்சுன்னு பளபளன்னு இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணாடி, டிவி மட்டும் இல்லைங்க, மொபைல் ஃபோன் கூட க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் கிளாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணியெலாம் ஊற்றி க்ளீன் பண்ண முடியாது இல்லைங்களா? கொஞ்சமாக பேஸ்ட்டு போட்டு ஈர துணி வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video. Bye.